செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்பது. பிற இனத்தாரை அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஆபிரகாமின் தெய்வமே, ஈசாக்கின் தெய்வமே, எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வழி நடத்துகின்ற எங்கள் தந்தையே, உம்மை கோடான கோடி நன்றிகள் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தால் எங்களை வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை எல்லா திருச்சபையில் ஒரு அங்கத்தினராக ஆண்டவரை எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உம்முடைய இரத்தத்தையும் உம்முடைய உடலையும் எங்களுக்கு உணவாக தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்டவரே திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்காகவும் தனிப்பட்ட விதத்தில் அவர்களுக்காக ஜெபம் செய்கின்றோம் இயேசுவே. அவர்கள் எங்களுடைய ஒளியின் பாதையாக இருந்து எங்களை செம்மையான பாதையில் வழி நடத்துகின்றார்கள். அவர்களுக்கு நீரே உள்ள உள்ள உடல் ஆன்ம பலத்தை கொடுத்தருளும். எப்போதும் அவர்கள் ஆண்டவரை எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழுவதற்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எப்போதும் அவர்கள் மன நிறைவோடு வாழுவதற்கும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுவதற்காக அவர்களை ஆசீர்வதித்தருளும். திருச்சபையிலுள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைந்து அதை ஆண்டவரை நாங்கள் கற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை வாழ்வாக்கும்படி எங்களுக்கு உதவி செய்தரலாம். ஒரே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் தகப்பனே பல விதங்களில் ஆண்டவரை கஷ்டப்படுகின்றவர்கள், அவர் யாரிடமும் சொல்ல முடியாமல் தயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனநோயாளியும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே ஆண்டவரை நல்ல ஒரு அறிவையும் புத்தியையும் ஞான தெளிவையும் கொடுத்து தகப்பனே எப்போதும் கடவுளை ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் இயேசுவே. பள்ளி செல்லும் குழந்தைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லா ஆபத்துகள் விபத்துகளும் அவர்களை பாதுகாத்து அவரை கண்ணின் கருவிழி போல் அவர்களை மூடி ப பறை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களை இரத்த கோட்டைகளை வைத்து மறைப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் எங்களுடைய பயணங்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தி இயேசுவே அவர்களுக்கு உண்மையான அன்பை அவர்கள் பகிர்ந்து கொள்ளும்படியாக நீரே உதவி செய்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தலும். எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.